Hi friends, good night. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், மகாத்மா பசவேஸ்வரர் coin, ஐந்து ரூபாய் நாணயம். பின்பக்கம் அசோக சக்கரம் மற்றும் ஐந்து ரூபாய் நினைவு நாணயம். இந்த coin மகாத்மா பசவேஸ்வரர் நினைவு நாணயம். இது ரெண்டாயிரத்தி ஆறில் வெளியிடப்பட்ட ஒரு நினைவு நாணயம். இது வட்ட வடிவம் கொண்ட நாணயம். இதன் ஒரு புறத்தில் அசோக சக்கரத்தின் முத்திரை உள்ளது. மறுபக்கம் மகாத்மா பசவேஸ்வரின் பெயர் மற்றும் பிற விவரங்கள் உள்ளன. இந்த coin அதிகமான விலைக்கு போகும் என்றால் அவ்வளோ விலைக்கு இந்த coin போகாது. மேக்சிமம் ஐந்து ரூபாய் என்றால் ஒரு ரூபாய் அல்லது இரண்டு ரூபாய் இந்த மாதிரி அதிகமாக விலை வச்சு தான் இந்த நாணயம் போகும். இது ரொம்ப ரேரான நாணயம் கிடையாது. அதிகமான விலைக்கு போகக்கூடிய நாணயம் இந்த நாணயம் இல்லை. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.